வெற்றி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். துளசிக்கு எல்லா உண்மையும் புரிய வருது. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. சுத்தமாக வீசே வந்து போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். சிவராமன் மாட்டுக்கும் ஆட்டோ ஓட்டுறதுக்காக வந்து போகிறாங்க. கொஞ்சமாவது காசு நிறையா சம்பாரிச்சாதான் வீட்டில் இருக்கிற எல்லா செலவையும் பார்க்க முடியும். முன்னாடி போலலாம் 60,000 ரூபாலாம் நம்மளால் பெரட்டவே முடிய மாட்டேங்குதே மாதம் மாதம். இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரிலன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சிவராமன். அப்பன்னு பார்த்து யாரோ ஒருத்தவங்க நிறையா வந்து பணத்தை வந்து எடுத்துகிட்டு அப்படியே சிவராமன் ஆட்டோவில் வந்து ஏறலாமான்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இவரும் பார்த்தா நல்லவர் போல தான் தெரியுது. சரி ஏறுவோன்னு சொல்லிட்டு அப்படியே யதார்த்தமாக ஏறுறாங்க. அவங்க பொண்ணு கல்யாணத்துக்கு எதுக்கும் நகையை வந்து வாங்குறதுக்காக தான் போகிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க, எந்த கடைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சிவராமன் கேட்குறப்ப, நகை கடைக்கா, நான் சொல்கிற கடைக்கு போனீங்கன்னா உங்களுக்கு நிறையா காசு மிச்சமாகும், உங்கள் சௌரியங்க, என் பொண்ணு கல்யாணத்துக்கு கூட நான் அந்த கடையில் தான் போனேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சிவராமன் வந்து சொன்னோன்னே, அப்படிங்களாங்க, நாங்கள் வெளியூர், எப்படியோ நீங்கள் இந்த அளவு உதவி செய்கிறீங்களே அது வரைக்கும் சந்தோஷங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப அப்படியே யதார்த்தமாக வந்து ஒரு கடை வாசல் வந்து நிப்பாட்டுறாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா பணத்தை அப்படியே சீட்டில் வச்சபடியே மறந்துட்டு அப்படியே வந்து போய் உள்ளுக்குள்ளே டிசைன்லேருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. சிவராமனும் நமக்கு தெரிஞ்ச கடை தாங்கிற மாதிரி சிவராமன் வந்து சொன்னனால அவங்க உள்ள எல்லா டிசைனும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. சரி நம்ம போய் டீ குடிச்சிட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு டீ குடிக்கிறதுக்காக வந்து போகிறாங்க. சிவராமனும் அங்கே இருந்த பைய பார்க்க தவறிட்டாங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து ஒருத்தவங்க பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. என்னடா அது இங்கே ஒரு பை இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அப்படியே அந்த பையை திறந்து பார்த்தா ஒரு 10 லட்சம் கிட்ட இருக்குது. அப்பாடி சூப்பர், நமக்கு இன்றைக்கி ஜாக்பாட் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் எடுத்துகிட்டு போக ஆரம்பிச்சிடுறாங்க. இதை அவங்க இருக்கிற யாருமே வந்து பார்க்கல அந்த இடத்துல. ஒரு பக்கம் ஏண்டி நகையெல்லாம் சூப்பராக இருக்குது, அவர் சொன்னபடியே இது சூப்பர் கடை தான், இங்கே பணம் எடுத்துகிட்டு வந்தியா? இல்லைங்க ஆட்டோலேயே வச்சுட்டு வந்துட்டேன். என்னடி நீ இப்படி பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு, இருங்க ஆட்டோவில் பணம் வச்சுட்டு வந்துட்டாங்களா, என்னங்க அங்கே போய் வச்சுட்டு வந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யதார்த்தமாக போய் பார்க்குறப்ப பணத்தை காணும். அந்த இடத்துல இங்கே இருந்த ஒருத்தரையும் காணுமே அப்படின்னு சொல்லி சிவராமனை வந்து தேட ஆரம்பிச்சிட்டாங்க. பணத்தோட போயிட்டாரு போல இருக்குன்னு அந்த இடத்துல உச்சக்கட்ட கோபத்தில் இருக்கிறப்ப என் பணம் எங்கே போச்சுன்னு தெரிலங்கிற மாதிரி அந்த இடத்துல அவங்க ரெண்டு பேரும் ஆர்ப்பாட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. பார்க்கவே பாவமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து என்னாச்சு, இங்கே வச்சுருந்ததை காணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. 10 லட்சங்க கஷ்டப்பட்டு 20-30 வருஷமாக சேர்த்த பணங்க, என் பொண்ணு கல்யாணத்துக்காக நகை வாங்கலாம் தான் நான் சேர்த்து வச்சுருந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரில, உங்களை பார்த்தாலும் பாவமாக இருக்குது, இப்பயே அதிகாரிக்கு ஃபோன் அடித்து கூப்பிட்டுருவோன்னொன்னே சிவராமனை வந்து மல்லு கட்டுறாங்க. சத்தியமாக நான் எடுக்கவே இல்லைங்க, நான் மட்டும் யதார்த்தமாக டீ குடிக்க தான் போனேன். நீ இங்கேருந்து அந்த இதை பார்த்துருக்கணும், நீ என்ன பண்ணு எது பண்ணுன்னு தெரியாமல் யாருக்கோ ஃபோன் அடித்து அவங்கக்கிட்ட இதை கொடுத்துட்டு நீ மட்டும் கேஷுவலாக இங்கே நின்றுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லும்போது, அப்படியெல்லாம் நான் எடுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏங்க நான் நேர்மையானவங்க. ஓ அப்படியா, அப்போனா இங்கே யார் எடுத்தா என்ன எடுத்தான்னு தெரிஞ்சாகணும்னா நம்ம அதிகாரியை கூப்பிடலான்னு சொல்லிட்டு அதிகாரியை வந்து கூப்பிட்றாங்க. அவங்களும் வந்துடுறாங்க. வந்தோடனே விசாரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இவர் தான் சிவராமனா, ஃபோனில் என்கிட்ட பேசினது யார்? இவர் தான் அப்படின்னு சொன்னேன். நீங்கள் வாங்க, எதுவாக இருந்தாலும் அங்கே போய் பேசிக்கலாம்.
நீங்கள் இந்த வண்டி எடுத்துகிட்டு நம்ம ஸ்டேஷனுக்கு வந்துருங்கன்னொடனே அப்படியே அவங்க இருக்கிற இடத்துக்கு வந்து வந்துடுறாங்க. தயவு செஞ்சு என் பணத்தை வந்து கண்டுபிடிச்சி கொடுக்கணும், அதான் ஆள் இங்கே தானே இருக்காங்க, எப்படி இருந்தாலும் ஒரு 24 மணி நேரத்துக்குள்ளே பணத்தை வந்து கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லும்போது, பார்க்க வயசானவராக இருக்கீங்க, நான் எதுவும் கேட்கல சரிங்களா, இந்த பிரச்சனையை நான் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகல, உங்களுக்கு மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க உங்கள் வீட்டில் அப்படின்னு சொல்லும்போது 10 பேர்கிட்ட இருக்காங்க. எனது 10 பேர் இருக்காங்களா, அவ்வளோ பெரிய குடும்பமாக உன்னோடது? ஆமாங்க, நான் இது மாதிரி ஒரு டீசெண்டான ஒரு இடத்துல தான் வேலை பார்த்தேன், மாதத்துக்கு 70,000 ரூபா கிட்ட சம்பாரிச்சிக்கிட்டு இருந்தேன், திடீர்னு வேலை இல்லைன்ட்டாங்க, என் பொண்ணுங்களுக்கு பசங்களுக்கு எல்லாருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாச்சு அப்படின்னு சொல்லி 2 பொண்ணு 2 பசங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாரும் வந்து செட்டில் ஆகிட்டாங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லும்போது, என்னையா நீ சொல்கிறதெல்லாம் நம்புகிற மாதிரியா இருக்குது, நீ பெரிய குடும்பம் எல்லாம் ஓகே தான், ஆனால் திடீர்னு உனக்கு வருமானம் கம்மியாயிடுச்சு, பார்த்துருக்க குடும்பத்தில் கஷ்டம் இருந்திருக்கும், அவங்களுக்கு ஏதாவது சீர் செய்யறதுக்காக நீ செலவு செய்ய வேண்டியதாக அவசியமாக இருந்திருக்கும் அப்படின்னு அவங்க வந்து உண்மையை வந்து ஒத்துக்க, தேவையெல்லாம் பிரச்சனை பண்ண வைக்காத, எனக்கும் கோபம் வரும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது, தயவு செஞ்சு அப்படியெல்லாம் இல்லை, நான் உன்னை விசாரிக்க வேண்டிய இடத்துல விசாரிச்சா தான் வருமோ, உன் ஒய்ஃப் நம்பர் சொல்லியா அப்படின்னு சொன்னோன்னே ஒய்ஃப் நம்பர் சொல்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணீங்களோ எது பண்ணீங்களோ எனக்கு தெரியாது, அவசரமாக நீங்கள் இங்கே வாங்க, எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாங்கிற மாதிரி சொன்னோன்னே வேக வேகமாக வந்து நம்ம லட்சுமி அம்மாவும் வந்துடுறாங்க. லட்சுமி அம்மா வந்து வந்த உடனே, என்னாச்சு, இது மாதிரி உங்கள் வீட்டுக்காரர் வந்து பணம் எடுத்திருக்காங்க, ஆனால் அவர் உண்மையை வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. லட்சுமி, அங்கே பணம் இருந்தது உண்மையாக கூட இருந்திருக்கலாம், ஆனால் நான் அது மாதிரி பணத்தெல்லாம் எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லும்போது, இதைத்தான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, எனக்கு 24 மணி நேரத்துக்குள்ளே எனக்கு பணம் வந்தாகணும், இவர் எடுத்தாலும் சரி இல்லை இல்லைனாலும் சரி, ஏங்க நாங்கள் இது மாதிரிலாம் எடுக்க போகிறோம், அப்படியெல்லாம் அவசியம் இல்லைங்க, நான் டீ குடிக்க போயிட்டேங்க அப்படின்னு சொல்லும்போது, ஏய் என்னையா சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருக்க, அப்புறம் அவ்வளோதான் சொல்லி குச்சி எடுத்து வேகமாக தூக்கி போடுறாங்க. அந்த இடத்துல ஒரு செவுத்துல பட்டு கீழே வந்து விழுவுது. என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசுலன்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. உனக்கு கொஞ்ச நேரம் தான் அவகாசம். துளசிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம லட்சுமி அம்மா. ஏண்டி நீ கொஞ்சம் இங்கே வாடி, கொஞ்சம் பிரச்சனையாயிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னே அந்த ஸ்டேஷனுக்கு வந்துடுறாங்க. என்ன சார் ஆச்சு, எங்கள் அப்பா ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்லும்போது, வெற்றி குடும்பத்தை பற்றியெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, எங்களுக்கு தெரியாது மேடம், அவங்க வந்து கொடுத்துருக்காங்க, இங்கே நடவடிக்கை எடுத்து தான் ஆகணும், இல்லை நீங்கள் 10 ரூபா கொடுக்குறதுன்னா கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னோன்னே, நான் ஈஸ்வர மூர்த்தியோட மருமகங்கிற மாதிரி சொல்லான்னு வரப்ப, வேணாம், நம்ம குடும்பத்தையே அவர் அந்த அளவுக்கு அசிங்கப்படுத்துறாரு, இப்போன்னு பார்த்து சொன்னால் சரி வராதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே இருக்காங்க. சார் கடை வாசலில் சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ்னு இருக்கும்ல, அதை கொஞ்சம் பார்த்துருக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது, எல்லாரும் இவர் தான் எடுத்தாங்கன்னு சந்தேகப்படுற அளவுக்கு தான் நடந்திருக்கு, அதனால கண்டிப்பாக நான் இவரை தான் வந்து பிடிக்க முடியும், எங்களுக்கு அதெல்லாம் வேலை இல்லை, தயவு செஞ்சு சார் ஒரு 10 நிமிஷம் என் கூட வந்தீங்கன்னா கடையில் சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜில் ஆதாரத்தை பார்த்துடலாம் ப்ளீஸுங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க. எங்கள் அப்பா ரொம்ப நல்லவர் சார், நேர்மைக்கும் விசுவாசத்துக்கும் நம்பிக்கையான ஒருத்தர்னு சொன்னோன்னே அப்படியே அந்த அதிகாரியிலேருந்து எல்லாரும் வராங்க. வந்து பார்த்தா சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜில் யாரோ ஒருத்தவங்க எடுத்துகிட்டு போகிறது தெள்ள தெளிவாக தெரியுது. மேடம் நீங்கள் இது மாதிரி சொல்லலாம், ஆனால் வெளியிலேருந்து பார்க்குறவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, இவர் இங்கேருந்து சொன்ன மாதிரி டீ குடிக்க போயிருக்கலாம். இவர் ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருக்கலாம், இது மாதிரி 10 ரூபா இருக்குன்னொன்னே டக்குன்னு அவர் வந்து எடுத்துகிட்டு கூட போயிருக்கலாம். இது மாதிரி எங்களால் சொல்ல முடியும். அதனால் நீங்கள் 10 ரூபா கொடுத்தா மட்டும்தான் இந்த பிரச்சனையிலேருந்து உங்கள் அப்பா வெளியில் வர முடியும் அப்படின்னு சொன்னோன்னே அந்த வீடியோ ஆதாரத்தை மட்டும் என்கிட்ட ஒரு நிமிஷம் அனுப்புங்கன்னு சொல்லி நம்ம துளசி கேட்டு வாங்கிக்கிறாங்க. உடனே துளசி வந்து யோசிச்சிட்டே பார்க்குறாங்க. நிச்சயம் இவர் எங்கே இருக்கார் ஏது இருக்காருன்னு நம்மளால் சத்தியமாக வந்து கண்டுபிடிக்க முடியுமான்னு தெரியல. நம்ம நண்பன்கிட்ட பேசி உதவி கேட்போம்னு சொல்லிட்டு வெற்றிக்கு தான் ஃபோன் அடிக்கிறோன்னு தெரியாமல், எப்படி இருக்கீங்க, எனக்கு ஒரே ஒரு உதவி செய்யணும், ஆல்ரெடி என் விஷயத்தில் நீங்கள் நல்லாவே உதவி பண்ணியிருக்கீங்க, சொல்லுங்கள் மேடம், ரொம்ப நாள் ஆச்சு, அந்த விஷயத்தெல்லாம் சொல்லி வீடியோ ஆதாரத்தையும் அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. சரிங்க நான் பார்த்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க எங்கே இருக்காங்கங்கிற விஷயத்தையும் கண்டுபிடிச்சிடுறாங்க. நம்ம துளசியும் ஒரு பக்கம் வெற்றியும். வெற்றி ஃபோன் அடித்து நான் இங்கே தான் வந்துகிட்டு இருக்கேன், அவங்க இங்கே தான் இருக்காங்க. சரி சார் பிரச்சனையெல்லாம் வேணாம், நான் எதுக்கும் அவங்க கிட்டே கேட்டு விசாரிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கே போகிறாங்க. பாத்தியாடா இன்றைக்கி சொலையா வந்து 10 லட்ச ரூபா கிடச்சிருக்குன்னு சொல்லி அவங்க சந்தோஷப்பட்டு பேசிகிட்டு இருக்கிறப்ப லட்சுமி அம்மாவும் அந்த இடத்துல நம்ம துளசியும் வந்து நிற்கிறாங்க. இந்த பணம் எங்கள் அப்பாவோட ஆட்டோவில் தான் இருந்திருக்கு, தயவு செஞ்சு இந்த பணத்தை கொடுத்தீங்கன்னா எங்கள் அப்பா வெளியே வந்துடுவாங்கன்னு சொல்லி கெஞ்சுறாங்க அந்த இடத்துல. மரியாதையாக சொல்கிறேன், நீங்கள் என்னை பார்க்கவே இல்லை, இங்கேருந்து போங்க, இவ்வளோ தூரம் யாரும் என்னை தேடி வந்ததில்லை, போங்கங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் பொண்ணுங்களாக இருக்கிறனால தான் இப்படியெல்லாம் பேசுகிறேங்கிற மாதிரி சொன்னோன்னே தயவு செஞ்சு கொடுங்க, கொடுக்காம நான் இங்கேருந்து போகவே மாட்டேன்னு லட்சுமி அம்மா வந்து செமையாக வந்து கத்துனோன்னே என்னடி ஓவராக பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொல்லி லட்சுமி அம்மாவை அடிக்கலான்னு வராங்க. அந்த இடத்துல வேக வேகமாக லட்சுமி அம்மாவும் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஓடி வந்துட்டு இருக்காங்க. நம்ம வெற்றியும் ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க, இப்போ நான் போய் அவங்க முன்னாடி போய் நின்னா கண்டிப்பாக பிரச்சனையாயிடுமே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது துளசி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. இங்கே நிலைமையெல்லாம் கைக்கு மீறி போயிட்டுருக்கு, நீங்கள் வந்தால் மட்டும்தான் சார் உண்டு, தயவு செஞ்சு வாங்க சார்னோடனே அவர் ஹெல்மெட்டை போட்டுட்டு மாதம் வந்து இறங்குறாங்க. லட்சுமி அம்மா அந்த பக்கம் நிற்கிறாங்க. லட்சுமி அம்மாவையும் துளசியும் அதிரடியாக நம்ம வெற்றி வந்து டிஷும் டிஷும் பண்ணி காப்பாற்றுறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து அவர் ஹெல்மெட் போட்டிருந்தாருன்னு சொன்னல, அதை வந்து கலட்டுறாங்க. யாராக இருப்பார் அப்படின்னு சொல்லி இவ்வளோ நேரம் ஆர்வமாக பார்த்துட்டு இருந்திருக்காங்க துளசி. இது வரைக்கும் பார்த்ததே இல்லைல்ல. அதுக்கப்புறம் தான் தெரியுது நம்ம வெற்றி தான் இத்தனை நாளாக நமக்கு உதவி செஞ்சுருக்கிறாரோ அப்படின்னு சொல்லி யோசி.